நல்லா ஷேவ் பண்ணப்பா, ஒரு முடி இருக்க கூடாது. முகத்துல கைய வச்சா வெண்ண மாதிரி இருக்கணும்.
உங்க முகத்தை வெண்ண மாதிரி வச்சுக்கிறதுல இப்ப என்ன அரிசி விலையும் கோதுமை விலையும் குறைஞ்சிட போகுதா?
வெண்ண மாதிரி இருந்தா வெயில போனா உருகிறாது.
ஆளுக்கால் பேச வேண்டாம்ப்பா, காரியத்தை முடிங்க.
கையில கத்தியோட இருக்கும்போது காரியத்தை முடிங்கன்னு சொல்லாதீங்க சாமி, ஒரு சமயம் போல் இருக்காது.
ஆமா ஆமா, அண்ணன் மறந்து போய் இப்படி இழுக்கிறதுக்கு பதிலா இப்படி இழுத்துற போறாரு.
அறவைக்காடு, உன் வேலையை பாரு.
சவர கடைக்கு வந்தா சந்தோஷமா இருங்க சாமி, கோவிச்சுக்காதீங்க. இது ஆயுதங்கள் புழங்குற இடம்.
சரியப்பா. ஏப்பா சோப்பை போட்டுட்டு ஒரு பக்கம் சரட்டுன்னு வழிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போறான்.
என்னங்க, அண்ணனுக்கு சங்கீதம்னா உசுறு. பக்கத்து டீ கடையில பாகவதர் பாட்டு பாடுதா, அதை கேட்டுட்டு இப்ப வந்துருவாரு.
ஏன்பா அவன் எப்ப கேக்குறது, எப்ப வர்றது, எப்ப எடுக்கிறது? ஏன் தம்பி உனக்கு எடுக்க தெரியுமா?
எடுப்பங்க. ஆனா ஒண்ணு, கழுத்துக்கிட்ட மட்டும் கத்தி வரும்போது கொஞ்சம் கை நடுங்கும். பரவாயில்லன்னா எடுத்துறேன்.
என்ன தலையவா? அவனே வரட்டும், நான் அவன்கிட்ட எடுத்துக்கிறேன். எனக்கு ஒன்னும் அவசரம் இல்ல, உன் வேலையை பாருப்பா. வாயா கனகசபை, உன் பிள்ளைய பாத்தியா?
என்ன
பாதி எடுத்தான், பாட்டு காக்க போயிட்டான்.
அது என் தலையெழுத்து சாமி. இப்படித்தான் அந்த தரதல பைய பாதியில பாதியில விட்டுட்டு போடுவான். மீதி வேலையை நான் பண்ண வேண்டியிருக்கு. கத்திய குடுறா. ஏன் சாமி இப்படி ஆர்வ கோளாறுல பாதியில விட்டுட்டு போயிடுறானே, அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யறது?
பக்கத்து டீ கடையில இருக்கிற ரேடியோ உடைச்சா எல்லாம் சரியா போயிடும்.
உன் வேலையை பாடுறா. வாங்க பாகவதர. ஏண்டா தரதல பையன் இப்படி பாதியில விட்டுட்டு போயிடுவேன், மீதியை உங்க அப்பா நான் வந்து பண்ணுவான்.
ஆமா, நான் சிலை செஞ்சு பாதியில விட்டுட்டு போயிட்டேன், மீதி நீ வந்து முடிக்கிற. இந்த மூஞ்சியை எவன் முடிச்ச?
உனக்கு ஏண்டா சங்கீதம்லாம்? ஏண்டா பெரிய சீர்காழி கோவிந்தராஜன்?
ஏன் அவர் மாதிரி எங்களால ஆக முடியாதா?
முடியாதுங்கிறேன், முடியாதுங்கிறேன், முடியாது, முடியாது, முடியாது.
முடிச்சு காட்டுறேன், முடிச்சு காட்டுறேன், முடியுங்கிற, முடியுங்கிற, முடியுங்கிற.
கத்தி எடுங்க.
இரு சாமி, எதிர்கத்தி போடுறேன்.
எது கத்தி? நீயும் புள்ளையும் போட்டுங்க, என்ன விடுங்க.
வாங்க உட்காருங்க. மிஷின் கட்டிங்க, ஸ்டெப் கட்டிங்க?
நான் பொண்ணு பார்க்க போறேன். ஸ்டெப் கட்டிங் பண்ணுங்க. கட்டிங்க பார்த்தே பொண்ணு அசந்துன்னு அசந்து.
கவலைப்படாதீங்க, அசத்தி போடுறேன். ஏங்க இந்த பொட்டியில என்னங்க?
அத்தனையும் கேபி சுந்தராம்பாள் பாட்டு
கேபிஎஸ் பாட்டுனா எனக்கு கொள்ள ஆசைங்க, கொஞ்சம் போடுறீங்களா?
போட்டுடுறேன். அந்த அம்மா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாலும் அவங்க பாடின பாட்டை அழிக்க முடியல பாத்தீங்களா?
ஏங்க இந்த பட்டன் அமுக்குனா அழிஞ்சிடும்.
அழிச்சிடாதீங்க.
அழிக்க மாட்டேங்க, அந்த அம்மா பாட்டுனா எனக்கு உயிர். நீங்க சொன்னீங்களேன்னு சொன்னேன். ஏங்க நான் இந்த பாட்டை கேட்டுட்டே ஸ்டெப் கட் பண்ணட்டுமா?
கண்ணாடியில முட்டையா ஒரு ஆள் தெரியும். அதானே எனக்கே விளங்கல.
அட பாவி, என் தலையே மொட்டடிச்சிட்டியா?
ஐயோ, நானே இப்பதாங்க பாக்குறேன். எப்ப என் கையில இருந்து கத்திரிக்கோல் சீப்பு போய் கத்தி வந்தது.
என்னைய கேக்குற? இப்படியே எப்படியா பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி போய் நிப்பேன்?
கோவிச்சுக்காதீங்க சாமி, அம்மாவோட பாட்டை கேட்டு நான் அப்படியே பழனிக்கு போயிட்டேன்.
நீ அப்படியே பழனிக்கு போ, நான் இப்படியே பழனிக்கு போறேன். ஒரே ஒரு ருத்ராட்ச கொட்டை மட்டும் வாங்கி கொடு.
என்ன ஏதாவது பந்தயத்துல தோத்துட்டீங்களா?
பாத்தியா உன் பையன் பண்ண காரியத்தை? ஸ்டெப் கட்டிங் வெட்ட சொன்னா முட்டையா அடிச்சு விட்டாயா?
ஏய், வெளியே போடா, போடா வெளியே. எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். இனிமே இந்த கடை பக்கமே வரக்கூடாது. கத்திப்படி கொண்டா பெரிய தொல்லையா போச்சு.
மீசி நீ எடுத்துரு.
சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே, மனமே. செந்தமிழ் கருஞான தேசிகனை செந்தி தேசிகனை.
பாகவதர, கல்யாணி ராகத்துல ஒரு பாட்டு பாடுங்க.
வாங்க. என்னங்க?
கல்யாணி ராகத்துல ஒரு பாட்டு பாடுங்க.
டே ஞான சூன்யம், இப்ப பாடுறதே கல்யாணி ராகம் தான். உனக்கு கச்சேரி கேட்க எங்கடா நேரம்? பாபுகான் திங்கிறதுக்கெல்லாம் ஒரு சபா, அதுல நீ ஒரு மெம்பர். ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைன்னா மைக் எடுத்தே அடிச்சு போடுவேன். போங்க. போடா போடா.
காலி மைதானத்துல எல்லாம் என் கச்சேரி. எங்கடா அந்த சபா செக்ரட்டரி? ஏண்டா டேய்,
கேட் கலெக்ஷன் சுத்தமாவே இல்ல.
ஆமா ஆமா,
எப்படி ஆகும் கேட் கலெக்ஷன்? பாப்புகான் திங்கிறவனையும் பக்கடா திங்கிறவனையும் சபாவில மெம்பர் ஆக்கி வச்சிருந்தா கொஞ்சம் கூட சங்கீத டேஸ்ட் இல்லாதவனுங்க.
நீங்க கொஞ்சம்
பணத்தை குறைச்சுக்கணும், அவ்வளவுதானே. குடுக்கறத கூடியா. இங்க பாடினதை விட கிராமத்திலேயே துண்டை விரிச்சிட்டு பாடினா சில்லறையாவது நிறைய கிடைச்சிருக்கு. டேய் வாங்கிட்டு வாங்கடா.
இந்த அவரு எரிச்சல்ல கோமா பேசிட்டு போயிட்டாரு, மனசுல வச்சுக்காதீங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம், ஏதாவது போட்டு கொடுங்க.
அண்ணே, சபால கூட்டம் ரம்பி வழியுது. உங்க பேரை போட்டு புதுசா ஒரு போர்டு வச்சிருக்காங்க. ஜனங்க அதை பார்த்துட்டு கவுண்டர்ல ஒரே கூட்டம்.
அப்படியாடா? அந்த கண்கொள்ளா காட்சி நான் பார்க்கணுமேடா.
கடைக்காரர்கிட்ட ஸ்கூட்டர் இருக்கு, நீங்க கேட்டா இல்ல நான் சொல்ல போறாரு. இல்லண்ணே
சும்மா இருப்பா, ஹெல்மெட் இல்லாம நானே வண்டியை 3 நாளா எடுக்காம இருக்கேன்.
அவ்வளவுதானே, மத்த நான் பாத்துக்கிறேன்.
என்னடா செய்ய போற?
நீங்க சும்மா இருங்கண்ணே, சாவி கொடுங்க.
கோவிந்து, அந்த கூட்டத்தை நான் பார்த்து வந்துடுறேன்.
வாங்க.
டேய், உன் பேச்சை கேட்டு ஹெல்மெட்டுக்கு பதிலா தலையில சட்டியை கவுத்துட்டு போறோம். போலீஸ் புடிச்சது, கையில காசும் இல்ல, உள்ள போயிட வேண்டியதுதான்.
ஐயோ, சட்டி உடைஞ்சு போச்சே.
ஏய்யா, என்ன தைரியம் தான் சட்டிக்கு பெயிண்ட் அடிச்சு ஹெல்மெட்டா மாட்டிக்கிட்டு போலீஸே ஏமாத்துவீங்க?
ஐயா கோவிச்சுக்காதீங்க, ஒரு அர்ஜென்ட், சாயந்தரமே ஹெல்மெட் வாங்கிடுறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆளுக்கு 500 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு வாங்க.
ஐயா அவ்வளவு பணம் எங்க கிட்ட இல்ல, வேணா அந்த ஸ்கூட்டரை வச்சுங்க.
அண்ணே
இருடா, இந்த ஸ்கூட்டர் கொஞ்சம் புடிங்க புடிங்க, வாடா வந்துடுறா.
அண்ணே சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க, கச்சேரிய கொஞ்சம் மாத்தி வாசிச்சா தான் இனிமே வசூலாகும்.
எப்படி? மிருதங்காரன் இந்த பக்கமும் பிடில்காரன் இந்த பக்கமுமா?
அது இல்லைன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு பர்மனண்டா முழுக்க போட்டுட்டு அந்த கௌரி சங்கர் மாதிரி லைட் மியூசிக் பண்ணா தான் கச்சேரி எடுபடும்.
ச்சே, அவங்கிட்ட போய் நான் நிக்கிறதா? என்ன பார்த்து சங்கீதம் கத்துக்கிட்டு அவன்
குடிகாரனா இருந்தாலும் அந்த கௌரி சங்கருக்கு இவ்வளவு கச்சேரிங்க புக் ஆகுதே, அதுக்கு காரணம் என்னங்கறத யோசிச்சு பாத்தீங்களா?
எல்லாம் கொடுப்பன
கொடுப்பன இல்லடா, குடிப்பினை. குடிச்சிட்டு பாட ஆரம்பிச்சாலே சங்கர் வாயில சங்கீதம் தாண்டவம் ஆடுது.
ஆக என்னையும் குடிச்சிட்டு பாட சொல்றீங்களா?
அதுல தப்பே இல்லைன்னா கலைஞனும் வெத்தலையும் ஒண்ணு, அப்பப்ப தண்ணியில இருக்கணும், இல்லைன்னா வாடி போயிடும்.
அவர் சொல்றதுதான் கரெக்ட். நான் சரக்க கலர்ல கலந்து பூஜாவில வச்சுடுறேன். நீங்க பாடும்போது அப்பப்ப டம்ளர்ல ஊத்தி குடிங்கோ, அப்புறம் பாருங்கோ. அடாடாடாடாடாடா, அத்தனை சபாக்காரங்களும் தெரு தெருவா உங்களை தேடி அலைய போறாங்க. நீங்க தேதி கொடுக்க முடியாம திண்டாட போறீங்க.
டேய், ஜனங்கள்லாம் வந்துட்டாங்களா?
ஜனங்க வந்துட்டாங்களா? விசில் அடிக்கிறாங்க, சீக்கிரம் கச்சேரி ஆரம்பிங்க.
இன்னொரு கிளாஸ் ஊத்துற.
அண்ணா, ஏற்கனவே நீங்க 3 கிளாஸ் சாப்பிட்டிருக்கீங்க, உங்களுக்கு பழக்கம் இல்ல, போதும் கச்சேரி ஆரம்பிங்க.
டேய், நான் யாரு? சங்கீத சகலகலா பூஷண லோகிதாச பாகவதர். எனக்கு எப்ப பாட்டு ஆரம்பிக்கணுங்கிறது தெரியும்.
பாட சொன்னா பல்ல காட்டுற, பாடியா
பாடியா.
நீங்களே எவ்வளவு நேரமே வாசிச்சுட்டு இருப்பீங்க. பாகவதரை பாட சொல்லுங்கய்யா.
தர்மடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணன் இன்னைக்கு வாங்கினார, அப்பதான் பார்த்தேன்.
நம்ம பாகவதர் இந்த ஜென்மத்துல என்ன மறக்க முடியாது.
இப்ப வர போறானே, வந்தா தெரியுது.
வந்துட்டேன்டா. என்னடா சொன்ன? கலர்ல சரக்கு கலந்துட்டா வாட வராது, கசப்பு தெரியாது. இவ்வளவு சின்ன வயசுல சங்கீத ஞானம் வரல, உனக்கு சாராய ஞானம் அமோகமா வந்திருக்கு.
ஐயோ,
ரெண்டு ரவுண்டோட நிறுத்திட்டு பாட வேண்டியதானே?
ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறம் பாட்டே கிட்ட வருது, கை கூச்சா பக்கம் தானே போகுது.
டேய், அது ஆரம்பிச்சா நிப்பாட்டவே முடியாது.
அடச்சி, எல்லாருமா சேர்ந்து என்ன டீலாவில் விட்டீங்க. போதை இன்னும் தெளியல, எனக்கு ஒரே தலைவலி.
தலைவலி நிக்கலைன்னா மறுபடியும் ஒரு டம்ளர் அடிக்கணும்.
ஐடியாவா சொல்ற நீ? ஐடியா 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 சொல்லுவேனுமே. டேய் நில்லு, நில்றா நில்றா, ஓடாத ஓடாத.
நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நீ ஆடு பாம்பே, நெளிந்தாடு பாம்பே, அப்படி நீ ஆடு பாம்பே, வளைந்தாடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, நின்றாடு பாம்பே, நின்றாடு பாம்பே.
புன்னாகவராளி ராகம் பாம்புக்கு புடிச்ச ராகம், அதுதான் பாம்பு மேடைக்கு வந்திருக்கு.
ஹரிச்சந்திர மகன் பேர் லோகிதாசன். அவன் பாம்பு கடிச்சுதான் செத்தான்.
அண்ணா, உங்க பேரும் லோகிதாசன் தான். அதனால பாம்பு பாட்டுக்கு வந்ததா இல்ல உங்க பேர் ராசிக்காக வந்ததா எனக்கு சந்தேகமா இருக்கு.
இப்படியே இந்த கூஜாவாலேயே அடிச்சு கொன்னே போடுவேன். எத்தனையோ மேடையில எத்தனையோ ராகம் பாடியிருக்கேன், அப்பெல்லாம் வராத பாம்பு இன்னைக்கு இந்த ராகத்துக்கு வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? புன்னாகவராளி ராகம் அதுக்கு புடிச்ச ராகம் இல்ல ராஜா?
லோகண்ணா, அத போக சொல்லுங்க.
நாகராஜா, என் பாட்டுல மயங்கி வந்தவனே போயிருப்பா. இனிமே ஒவ்வொரு மேடையில் நான் புன்னாகவராளி பாடுவேன், அப்பப்ப வர போக இரு. இப்ப போயிருப்பா. போ ராஜா, போம்மா, போ போ ராஜா, போ போ போம்மா போ.
பாம்பு காது கட்டுச்சு போல இருக்கு.
நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் போய் சாமி கும்பிட்டு நாகாத்தம்மா கோயில போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன்.
இனிமே பானைக்குள்ள பாம்பு போகாம பாத்துக்கணும்.
அது நல்லா படம் எடுக்கிறது.
வாங்கப்பா, கணேசா வா, நீயே பாவமா இரு, என்ன பாக்குற, வா.
பயமா இருக்கு.
டேய் வாடா. இந்த வாடகை பாம்பு விஷயம் உனக்கும் எனக்கும் தான் தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. கச்சேரிக்கு 50 ரூபா வாங்கிக்க. சரியா 9 மணிக்கு பாம்பை விடு. போடா.